எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா நம்ம இப்படி ஒரு வீடியோ பார்த்து, லாங் வீடியோ பார்த்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. சரி, இன்னைக்கு ஒரு சந்திப்பு. சரி, சந்திக்கிறோம், எதையாவது பற்றி சிறப்பாக பேசி சந்திக்கலாமேன்னு சொல்லிட்டாங்க இப்படி ஒரு சந்திப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நமக்கு திண்டுக்கல்னாவே ஃபஸ்ட்டு என்ன ஞாபகத்துக்கு வருங்க? ஊட்ட விடுங்க, சாப்பிட்றதுல என்ன ஞாபகத்துக்கு வருங்க? திண்டுக்கல்னாவே பிரியாணிங்க, வேற லெவல் இருக்கும் இல்லைங்களா? பட்டை கிளப்புங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயுமே அதுக்கு ஈவனாக ஒரு பிரியாணி இருக்குதுங்கோ. அது வெஜ் பிரியாணிங்க. அப்படி என்ன பிரியாணி கேட்குறீங்களா? கோயம்புத்தூர்னாவே ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா, அது உணவுல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அரிசி பருப்புங்க. பாரம்பரியமான அரிசி பருப்புங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. அது எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஸ்டைலில், ஏன்னா நான் நிறைய வீட்டுக்கு போனோம்னா இப்போ வீட்டுக்காக திறந்துருக்கிற, அதாவது நான் ஊடு ஊடுன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சேனலில் சொல்லிட்டு இருக்கிறேனுங்க. கதவு திறந்துருக்குங்கன்னா லைவாக சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, சரிங்களா? அவங்கவுங்க வீட்டு கதவை போய் திறந்துருந்து நான் போனோம்னு வைங்களேன், இன்னைக்கு என்ன அம்மணி அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்பாங்க. அம்மணி அக்கா வாங்க, நல்லா இருக்கிறீங்களா, வீட்டுலலாம் சவிக்குங்களா, இன்னைக்கு ராத்திரிக்கு என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம அந்தியில வந்து நம்ம வந்து அரிசி பருப்பு அதிகமாக அந்தியில தான் செய்வோங்க. அதாவது ராத்திரி தான் அதிகமாக செய்வோமுங்க. அப்புறம் அந்த மாதிரி சாப்பாடு அரிசி பருப்புன்னு சொன்னோம்னா நம்ம பேர்த்துக்கு தெரியுதுங்க, நம்ம பேர்த்துக்கு தெரியலைங்க. அப்படிங்களாங்கக்கா அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அப்புறம் இன்னும் சில பேர் அக்கா எல்லாரும் கோயம்புத்தூர்ல ஆறாவது வந்தாங்கன்னா என்ன சாப்பாடுன்னு கேட்டால் சில பேர்லாம் அரிசி பருப்பு அரிசி பருப்புங்கிறாங்க. அப்படி எப்படிங்கக்கா இருக்கு அந்த அரிசி பருப்பு, கண்டிப்பா நான் யூடியூப்ல பார்த்து செய்யணுமுங்கான்ல சொல்லி போடுறாங்க. அப்போ நாம சரி நாமளும் இப்படி போற பக்கம்லாம் அம்மனிங்கெல்லாம் கேட்குறாங்களே, சரி நமக்கு தெரிஞ்ச மாதிரி. மயிலக்கா வேற வாங்க, மயிலக்கா வாங்க, வர்றங்கண்ணே உங்க கூட வந்து பேசுறதுக்கு வர்றேன். செத்த நேரம் நான் நம்ம ரசிகர்கள்கிட்டையும் நம்ம உறவுக்காரங்கிட்டையும் பேசிட்டு வந்துடுறேன். என்னன்னு சொல்றது, செத்த நேரம் இரு, கண்டிப்பா உனக்கு உங்ககிட்ட உனக்கிட்டையும் வந்து பேசுறேன். அதே பொழுதோட பொழுதோட நம்ம வீட்டுக்காக திறந்து அங்கே நின்று பேசி பழகிட்டோங்களா. சரி, இன்னைக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பச்சை இலையா நல்லா ஒரு காற்றோட்டமா இருக்குது. சரி, இங்கே நின்று நம்மளோட ஒரு சின்னதா அந்த அரிசி பருப்புக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாமேன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து உட்காந்துருந்தோமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த அரிசி பருப்பு எப்படி செய்யறது நம்ம ஊர் ஸ்டைலில், முக்கியமாக அம்மனி வீட்டில் எப்படி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. அந்த வீடியோ போய் பார்க்கலாமுங்க. உண்மையாலுமே என்னை வந்து என் சேனலை பிடிச்சி போய் நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உறவுக்காரங்களா ஆகி இவ்வளோ தூரம் எனக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேர், அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் பெரிய வணக்கமுங்க. என்னங்க சொல்றது? சரிங்க, இப்போ நம்ம அந்த பாரம்பரியமான அரிசி பருப்பு நினைச்சாலே இப்போ ஏன் சாப்பிடணும் போல இருக்குதுங்க. அது ஏன்னு தெரியலிங்க, நம்ம அரிசி பருப்புனா வேற லெவலாக தான் இருக்கு. வாங்க அரிசி பருப்பு வீடியோக்குள்ள போலாங்களா? போலாங்கோ.
ஏனுங்க வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தானுங்க அரிசி பருப்பு தான் நம்ம செய்ய போகிறோங்க. அதுக்கு பதில் நம்ம எவ்வளோ அரிசி போடுறோம்னு மேலே அளந்து எடுத்து வச்சுக்கணுங்க ஒரு டம்ளரில். நான் பாருங்க அரிசி வந்து இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளருங்க, பருப்பு அரை டம்ளருங்க, மொத்தம் ரெண்டு கணக்கு வச்சுக்கணுங்க. ஏன்னா ரெண்டு டம்ளர் எனக்கு கணக்குங்க. அரிசி ஒன்றரை டம்ளர், பருப்பு அரை டம்ளருங்க. ஆனால் அப்போ தான் நமக்கு தண்ணிக்கு வந்து கரெக்டாக அளந்து ஊற்ற முடியுமுங்க. நான் சொன்ன மாதிரி இது குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோமுங்க.
ஏன்னா இப்போ கொஞ்சம் அவசரத்துக்குலாம் நம்ம இப்போலாம் குக்கர் தான் முக்கால்வாசி பேர் யூஸ் பண்ணுறோமுங்க. அதனால நம்ம அதை பயன்படுத்துறதுனால நம்ம இதில் உங்களுக்கு குக்கரில் சொல்லி கொடுக்குறோங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக கொஞ்சம் பத்தே நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு அரிசி பருப்பு ரெடி ஆகும்னா அதுக்கு ஒரு ட்ரிக்குங்க. அதாவது எல்லாத்துக்கும் தெரியுமுங்க, இருந்தாலும் நான் எப்படி செய்யறேன்னு சொல்லணும் இல்லைங்களா. அது பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம ஒரு தண்ணி வந்து நம்ம அரிசியும் பருப்பு கழிஞ்சு எடுத்து வச்சுட்டுங்க. நம்ம அதுக்கு அளவு தண்ணி கரெக்டாக ஒரு குண்டால கொதிக்க வச்சிடணுங்க முதல்ல, சரிங்களா. தண்ணி வாட்டு கொதிக்கிறதுக்குள்ளேங்க நம்ம வந்து அடுத்தடுத்த வேலையை பார்த்து போடலாமுங்க. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் வரணும். இப்போ உரம்பரையே சட்டு போட்டுன்னு வந்துட்டாங்க வைங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? அதனால அப்போ நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா சீக்கிரம் ஆயிருங்க. மூடி வச்சு போட்டோம்னா அது கொதிக்கட்டுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பெரிய வெங்காயமுங்க. உங்களுக்கு இருந்தால் வேணா சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க. நான் கொஞ்சம் பெரிய வெங்காயம் படு பயன்படுத்தணுங்க. நான் சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா இன்னும் ருசி அதிகமாக இருக்குமுங்க. நான் பெரிய ப பெரிய வெங்காயம் பயன்படுத்துவணுங்க. பாருங்க, அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துட்டு இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ அடுத்தது வந்து ரெண்டு தக்காளி பழம் வேணுங்க, சரிங்களா. நல்ல பழமாக ஒரு ரெண்டு தக்காளி பழமுங்க. அரிசி பருப்புக்கு அது போட்டால் இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க, டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்குமுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு தக்காளி பழமுங்க அதெல்லாம் எடுத்து வச்சுங்களா. அது நல்லா பொடி பொடியாக நறுக்கணுங்க. ஆனால் ரொம்ப பொடிசாமல் இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் மீடியம் சைஸாக இருக்கணுங்க. ஏன்னா சாப்பாட்டோட அந்த தக்காளி வெங்காயம் வெந்து வரும்போது ருசி அதிகமாக இருக்குங்க. இதுக்கு ஒரு கட்டை பூண்டு எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஆறு ஏழு எட்டு பல்லு பூண்டு இருந்ததுன்னா இன்னும் ஜம்முன்னு இருக்குங்க. பூண்டை நல்லா உரிச்சு போட்டுங்க. அடுத்தது நல்லா ஒரு குழக்கில வச்சுங்க, உரல்ல வச்சுங்க. அது வந்து கொஞ்சம் சீரகம் ரெண்டும் போட்டு நல்லா இடிச்சுக்கணுமுங்க. ரொம்ப நையாக இருக்கக்கூடாதுங்க. அப்படி பார்த்தா ஒரு அளவுக்கு நச்சிருக்கணுமுங்க, சரிங்களா. அப்படி இடிச்சு போட்டுங்க. கூட வந்து நீ அடுத்து வந்து நமக்கு கருவேப்பிலை வேணுமுங்க. கருவேப்பிலை நல்லா அலாசி ஒரு அஞ்சாறு கொத்து எடுத்து வச்சுக்கிறணுங்க. அதை நல்லா உருவி எடுத்து வச்சு போட்டுங்க. அடுத்தது நம்ம அடுப்பில் வந்து குக்கர் வைக்க போகிறோமுங்க. இந்தா வச்சாச்சுங்க குக்கரை. இனி வந்து நமக்கு அதுக்கு தேங்காய் எண்ணெயில் சமைச்சா இன்னுமே அரிசியும் பருப்பு வேற லெவலுங்க. நாங்கள் எப்பவுமே வீட்டில் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இங்கே நம்ம தோப்பு இருக்கிறனால எப்பவுமே எண்ணெய் எல்லா சமையலுமே நான்வெஜ் தவிர மற்ற எல்லா சமையலுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோங்க. பாருங்க, எண்ணெய் ஊற்றியாச்சுங்க, கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கணுமுங்க. ஆனால் முக்கியமான விஷயமா வெங்காயத்தை கூட சேர்த்து கருவேப்பிலை போடாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ருசி வந்து கொஞ்சம் மாறுதல் ஏற்படுமுங்க. நல்ல வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகணுமுங்க, சரிங்களா. அந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் செவக்க வறு வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கருவேப்பிலை போடணுமுங்க. அதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா நீங்கள் வந்து அது என்ன ஆகுன்னா கொஞ்சம் ரொம்ப கருகுன மாதிரி ஆகி போயிருங்க. அதுக்கு தானே அது முன்னாடி போடாதீங்க. இன்னும் இப்போ நம்ம பூண்டு சீரகம் தட்டி வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் அது கூட போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கு கிளறி விடணுமுங்க. ஒரு கிளறு கிளறினீங்கன்னா அது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணம் வந்து வருங்க. அந்த தேங்காய், அப்புறம் அந்த வெங்காயம், அந்த பூண்டு, அந்த சீரகம் அப்படியே அந்த தேங்காய் மதம் அப்படியே வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மணம் வருங்க. உண்மையுமே அப்படி ஒரு மணமாக இருக்குங்க அந்த கிச்சனுங்க. சமையல் கட்டு அப்படி இருக்குங்க பாருங்க. இதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை போடுங்க. ஏன்னா கருவேப்பிலை ஏன் நான் உங்களை முன்னாடி போட வேண்டாம்னு சொன்னேன்னா அது எண்ணெயோட சூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு மாதிரி சருகாட்ட ஆகி போயிருங்க. ஆனால் இது வந்து உண்மையை சொல்ல போனால் கருவேப்பிலை எண்ணெயில் வதங்கிறத விட தண்ணியில் நல்லா வேகணுமுங்க. அது வெந்து அந்த எசன்ஸ் இறங்குறது அத்தனை ஒரு ருசியாக இருக்குமுங்க. இது நல்லா இப்படி வதக்கி விடணுமுங்க, சரிங்களா. நல்லா கிளறு கிளறு கிளறி விடுங்க. ஏன்னா இதெல்லாம் சேர்ந்துங்க இது மனம் அவ்வளோ தூக்கலாக கொடுக்குங்க. அதுக்கு கொஞ்சம் நல்லா கிளறணுங்கிறதுங்க. இது கிளறி இது நல்ல மனம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி போடணுமுங்க. தக்காளி போட்டு நல்லா அதுவும் வதங்கணுமுங்க. நல்லா கிளறி கிளறி விடுங்க. இந்த தக்காளியோட பக்குவம் எப்படி நம்ம வந்து உடனே எடுத்தோடனே நம்ம வந்து பொடி ஐட்டம்லாம் போடக்கூடாதுங்க. இந்த தக்காளி போட்டு இந்த தக்காளி வந்து எண்ணெயிலேயே நல்லா வெந்து உங்களுக்கு அது அப்படி பிரியணுங்க. அந்த எசன்ஸ் எல்லாம் தோலெல்லாம் சுருங்கி போயிங்க. அது பார்த்தாலே தெரியுமுங்க. அப்படி நல்லா மனம் பாருங்க பாருங்க தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷத்துல வந்து அது நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடணுங்க. இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம வந்து பொடியெல்லாம் ஏதாவது தூள் போடுறோம்னா இப்போ போடணுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது ரொம்ப அதிகமாக இல்லைங்க, ஒரு மூணே மூணு பொடி தானுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ம அரிசி பருப்போட ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் மங்களகரமாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம மஞ்சத்தூளுங்க. என்னங்க நான் சொல்கிறது, கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து போட்டுங்க. அதுக்கு கூட வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளோ சாம்பார் தூளோ இது ரெண்டு வீட்டில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கடையில் வாங்கினது இருந்தாலும் போடுங்க. சரிங்களா? எதுவும் ஸ்கிப் பண்ணி போடாதீங்க, ஏன்னா அப்போ தான் அது ருசி அதிகமாக இருக்குது. நம்ம அதை விட்டு விட்டுறக்கூடாது. பாருங்க, நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போடணுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் கொஞ்சம் போடணுங்க. எல்லாம் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்ருங்க. நல்லா ஒரு கிளறு கிளறுங்க. இது அத்தனை கிள கிளறினதுக்கப்புறம் ஒரு மணம் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சிருந்தோமுங்களா பாருங்க. இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்குமுங்க. இங்கே அது வதங்கியாச்சுங்க, இங்கே தண்ணி கொதிச்சாச்சுங்க. எதுக்காக நான் தண்ணி கொதிக்க வைங்க தனியாக அப்படின்னு சொல்கிறேன்னா சீக்கிரமாக சமையலாயிருங்க. அவங்க உரம்பரக்காரங்க வந்துக்கிறாங்கன்னா சட்டு போட்டு நாங்கள் பேசி ஒரு டீ காப்பி தண்ணியோ இல்லை ஏதாவது குடிக்கிறதுக்குள்ளே சாப்பாடு ஆயிருமுங்க. அவ்வளோ சீக்கிரம் அது குயிக்காயிருங்க. பத்தே நிமிஷம் வேலை தானுங்க. நான்லாம் நம்ம வீட்டுக்கு உரம்பரைங்க திடீர்னு யாராவது வந்துட்டாங்க வைங்க, குழம்பு ரசமெல்லாம் பார்ப்போங்க. கம்மியாக இருந்துன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பேசிகிட்டே இருங்கன்னு சொல்லி போட்டு சத்த நேரம் டக்குன்னு மடமான்னு அவங்க கூட பேசி நியாயம் பேசிட்டு அதில் அரிஞ்சு மடான் தண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வச்சு மடான் பண்ணி போடுறது. இப்போ எப்படி உப்புமாக்கு தண்ணி கொதிக்க வச்சு நம்ம பண்ணுறோமுங்க, அந்த மாதிரி தானுங்க இதெல்லாம். ஒரு நல்லா கொதிச்சாச்சுங்க. இந்த கொதி வரும்போது உப்பு போட்டுங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டு போட்டு அப்புறம் உப்பை டேஸ்ட் பார்த்துட்டு அரிசி கழிஞ்சு அரிசியெல்லாம் நம்ம அரிசி பருப்பு கழிஞ்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை எடுத்து அதில் கொட்டணுங்க. நல்லா தண்ணி சுத்தமாக வடித்து வச்சுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்குங்க. நாம் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவணுங்க. பருப்பு போட்டிருக்கறனால இப்போ நமக்கு ரெண்டு அரை டம்ளர் எச்சா ஊற்றுவணுங்க. சரிங்களா? அப்போ நாலரை டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்கிறணுங்க. அது நல்லா வந்ததுக்கப்புறமா, ஏன்னா பருப்பு வேகணும் இல்லைங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகும் இல்லைங்க, அதுக்கு தானுங்க. பாருங்க இப்போ நல்லா கொதி பிடிச்சிருச்சுங்க. இந்த கொதி பிடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா ஒரு தொலாவு தொலாவி விட்டு நம்ம வந்து நீ மூடி வச்சிடலாமுங்க. சரிங்களா? இதுதானுங்க சட்டு புட்டுன்னு மணமணக்கும் சுவ சுவைக்கும் அரிசியும் பருப்புங்க ஆனுங்க. இப்போ நல்லா வச்சுங்க, மூடியும் போட்டாச்சுங்க. நீ விசிலையும் போட்டுவிட்டு இப்போ ஏன்னா நம்ம தண்ணி சீக்கிரம்லாம் நீங்கள் வெளியெல்லாம் கிச்சன் விட்டுலாம் வெளியே வந்துடாதீங்க, விசில் உடனே வந்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தண்ணி ஏற்கனவே கொதிக்க வச்சுக்கிறோமுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிறதுங்க. அதனால ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாதுங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து விசில் வந்துருங்க. நம்மளுக்கு பாருங்க மூணு விசில் வந்தாச்சுங்க. சாப்பாடு நீ இறக்க போகிறோமுங்க. அதனால தான் சொல்கிறேனுங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஏன்னா குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே ஹீட் ஆயிருதுங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருக்குதுங்களா. ஸோ ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக அருமையாக பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு அரிசி பருப்பு தயாராகி போயிருங்க. என்னங்க நான் சொல்கிறது, ஏன்னா நம்ம கோயம்புத்தூரோட பாரம்பரியமான சாதமே அரிசி பருப்பு தானுங்க. அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேனுங்க. இப்போ திறந்து பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு. அடா அடா அடா, ஆ மனசுமா சுவை தூக்குது போங்க. மனமே ரொம்ப எனக்கு அட்டகாசமாக ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்புறம் முக்கியமான விஷயம், சாப்பாட்டை வந்து இப்படி எடுத்தோடனே நம்ம அன்னக்கரண்டி ஓடக்கூடாதுங்க. தோசை திருப்பி இருந்தால் அது புறகால திருப்பி வருங்க, இப்படி கிளறி விடணுமுங்க. என்னங்க நான் சொல்கிறது, நல்லா ரெண்டு கிளறு கிளறணுமுங்க. ஏன்னா நீங்கள் எடுத்தோடனே அன்னக்கரண்டி போட்டிங்கன்னா சாப்பாடு குழ அந்த இடத்துல வந்து நச நசனாயிருங்க. அரிசியும் பருப்பு பொறுத்தளவுக்கு என்ன ரொம்ப குழையும் கூடாதுங்க, ரொம்ப பறிக்காமல் இருக்கக்கூடாதுங்க. அது அப்படியே பொல பொலன்னு இருக்கணுங்க. சாப்பாட்டை பார்த்தாலே நமக்கு தெரியுமுங்க. அப்படி எடுத்தோம்னா உதிரி உதிரியாக இருக்கணுமுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சும்மா மங்களகரமாக மஞ்சள் கலரில் அரிசியும் பருப்பு பாருங்க, இப்படி இருக்கணும் உதிரி உதிரியாக. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் நம்ம சாப்பாட்டுக்கு இதுக்கு என்ன சைடிஷாக வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. சுடு சாப்பாட்டில் உண்மையாக ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. நல்ல கெட்டி தயிருங்க, சைடில் கொஞ்சம் ஊறுகாய்ங்க. கெட்டி தயிர் நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் எரும மாட்டு பால் தயிர் கிடச்சிதுங்க. அட சாமி, அரிசி பருப்புக்கும் அந்த எரும மாட்டு பால் தயிருக்கும் அத்தனை அட்டகாசமாக இருக்குது. சுவையான அரிசி பருப்பு தயாருங்கோ, வாங்க சாப்பிட்லாங்கோ. சரிங்களா, போயிட்டு.